Welcome to KATRAL KARPITHAL channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம், தமிழ் டெட் பேப்பர் டூவோடு ஆயிரம் முக்கிய வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். இது பார்ட் இருபத்தாறு. இதுக்கு முன்னாடி பார்ட் இருபத்தஞ்சு வரைக்கும் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காத நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் T N TET two thousand twenty five அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வீடியோஸுமே இருக்கும். Line line by line by லைனாக பார்த்துக்கோங்க. இப்போது எனக்கு பிடிஎஃப் வேணும், படிக்க டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹேண்ட் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் பே பண்ணிவிட்டு உங்கள் பிடிஎஃபை நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ முதல் இதில் முப்பது கேள்வி இருக்குது. நான் தேர்வு மாதிரி போட்டு பார்க்குறேன் அப்படின்றவங்க மதிப்பெண் எவ்வளவு அப்படின்றத மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. இல்லை நான் இப்போ தான் படிக்கிறேன் அப்படின்றவங்க படிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சோ இல்லை ஈவினிங் போலையோ இல்லை மார்னிங் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கோ ஈவினிங் பார்த்தீங்கன்னா மார்னிங்கோ டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு மார்க் என்னன்னு சொல்லுங்கள். இப்போ தான் சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் எங்களுக்கு நிறைய வீடியோஸ் போட மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ முதல் கேள்வியை பார்த்தலாம். சங்க காலத்திலேயே தமிழ் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்தும் செப்பேடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி சின்னமனூர் செப்பேடு. சங்க காலத்திலேயே மொழிபெயர்ப்பு, தமிழ்ல மொழிபெயர்ப்பு இருந்திருக்கு அப்படின்றது சொன்னது என்ன? சின்னமனூர் செப்பேடு. அடுத்து இரண்டாவது கேள்வி, சதம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ நூறு. சதம் அப்படின்றதோட பொருள் நூறு. அடுத்து மூன்றாவது கேள்வி, நீதி வெண்பா என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ செய்குதம்பி பாவலர். நீதி வெண்பாவோட ஆசிரியர் செய்குதம்பி பாவலர். அடுத்து நான்காவது கேள்வி, செய்குதம்பி பாவலர் எந்த ஆண்டு சதாவாதினி அப்படின்ற பட்டத்தை பெற்றிருக்காருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்து அன்னைக்கு தான் அந்த பட்டத்தை வாங்கியிருக்காரு. எங்கன்னா விக்டோரியா அரங்கில் அந்த பட்டத்தை வாங்கியிருக்காரு. அடுத்து ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சீரா புராணத்திற்கு உரை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ செய்குதம்பி பாவலர். ஒரு சீரா புராணத்துக்கு உரை எழுதியவர் செய்குதம்பி பாவலர். அடுத்து ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பதினஞ்சு வயதிலேயே செய்யுள் இயற்றும், செய்யுள்னு மாத்திக்கோங்க, செய்யுள் இயற்றும் திறன் பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி செய்குதம்பி பாவலர் தான். கீழ்கண்ட எத்தனை வயசுல பார்த்துக்கோங்க, பதினஞ்சு வயசுல செய்யுள் இயற்றும் திறன் பெற்றவர் யாரு? செய்குதம்பி பாவலர். அடுத்து ஏழாவது கேள்வி, அதாவது பாரதியாருக்கு பாரதி அப்படின்ற பட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது, எந்த ஆண்டு கொடுத்திருக்காங்க, எந்த வயதுல கொடுத்திருக்காங்க, சாரி ஆண்டு கிடையாது, எந்த வயதுல கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது நம்ம ப்ரீவியஸ் வீடியோல பார்த்த கொஸ்டின் தான். ஏற்கனவே நம்ம போட்ட டுவெண்ட்டி ஃபைவ் வீடியோஸ்ல பார்த்த கொஸ்டின்ஸ் தான். அதனால கேட்குறேன், எந்த வயதுல அவருக்கு பாரதி அப்படின்ற பட்டம் வழங்கப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து திருவிளையாடல் புராணத்தை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ பரஞ்சோதி முனிவர். அப்ப திருவாய் திருமொழி, பெருமாள் திருமொழி அப்படின்றதை யார் இயற்றினா தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல பார்த்ததான். திருவிளையாடல் புராணத்தை இயற்றியவர் யாரு? பரஞ்சோதி முனிவர். அடுத்து எட்டாவது கேள்வி, முனிவு என்பதோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி சினம். முனிவு அப்படின்னா அதோட இது என்ன? சினம். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, கேள்வினான் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி வினையால் அணையும் பெயர். கேள்வினால் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்ன? வினையால் அணையும் பெயர். அடுத்து பத்தாவது கேள்வி, பத்தாவது கேள்வி, மாசற விசித்த வற்புரு வாழ்ப்பின் அப்படின்றதோட ஆசிரியர் பாடல் நூல் என்ன, எந்த நூல்ல இடம் பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ புறநானூறு. அடுத்து பதினோராவது கேள்வி, திருவிளையாடல் புராணம் எத்தனை காண்டங்களை கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி மூன்று. திருவிளையாடல் புராணம் மூன்று காண்டங்களை கொண்டிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாழ்வாய் காண்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப திருவிளையாடல் புராணம் என்னென்னு நோட் பண்ணிக்கோங்க. மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாழ்வாய் காண்டம். இது அறுபத்தி நாலு படலங்களை கொண்டிருக்கு. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, பரஞ்சோதி முனிவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி பதினேழு. இந்த பரஞ்சோதி முனிவர் அப்படின்றவர் சிவபக்தி மிக்கவர். நோட் பண்ணிக்கோங்க, எக்ஸ்ட்ரா பாயிண்ட். பரஞ்சோதி முனிவர் அப்படின்றது பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் ஒரு சிவபக்தி மிக்கவர். திருமறைக்காட்டுல வேதாரண்யம் அப்படின்ற இடத்துல பிறந்திருக்காரு. நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கூற்றுகள்ல கேட்கக்கூடிய கேள்விகள். எந்த ஊரு? திருமறைக்காடு வேதாரண்யத்துல பிறந்திருக்காரு. அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, புலவர் மோசிக்கிரனார் மீது கவரி வீசிய மன்னர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விட ஆப்ஷன் ஏ பெருஞ்சேரல் இரும்பொறை. புலவர் மோசிக்கிரனார் மீது கவரி வீசிய மன்னர் யாரு? பெருஞ்சேரல் இரும்பொறை. அடுத்து பதினாலாவது கேள்வி, பொற்கை கோமகன் பொற்கையாம் பெருந்துறை என்ற வரிகள் இடம்பெற்றுள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஐங்குறுநூறு. நோட் பண்ணிக்கோங்க. பொற்கை கோமகன் பொற்கையாம் பெருந்துறை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஐங்குறுநூறு. அடுத்து பதினஞ்சாவது கேள்வி, வினா எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. வினா எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் சி ஆறு வகைப்படும். வினா எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். அது என்னென்னு பாருங்க. அறிவினா, அறியா வினா, ஐ வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. வினா வந்து ஆறு வகைப்படும். அது என்ன? அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. அடுத்து பதினாறாவது கேள்வி, தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ள பொருட்டும் வினாவுவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி கொழல் வினா. தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ள பொருட்டு வினாவது என்னன்னா ஆப்ஷன் பி கொழல் வினா. அடுத்து பதினேழாவது கேள்வி, வீட்டில் தக்காளி இல்லை நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தங்கையிடம்னு மாத்திக்கோங்க, இல்லைன்னா தம்பியிடம்னு மாத்திக்கோங்க. என வினாவுவது இந்த இடத்துல மாத்திக்கோங்க. தம்பியிடம் வினாவது வினாவி வேலை சொல்வது டேஷ் வினான்னு கேட்டிருக்காங்க. அதாவது வீட்டுல தக்காளியில நீ கடைக்கு போறியா அப்படின்னு ஒரு தம்பிட்ட தங்கை கேட்கறதோ இல்லை த அக்கா தம்பி அது அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் டி ஏவல் வினா. ஒரு விஷயத்த வேலை ஏவுறோம், அப்போ ஏவல் வினா இது. அடுத்து பதினெட்டாவது கேள்வி, விடை எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி எட்டு வகைப்படும். விடை எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வினா ஆறு வகைப்படும், விடை எட்டு வகைப்படும். அது என்னன்னு பாருங்க. சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விடை எத்தனைன்னா சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா. இதுல இருந்து கண்டிப்பா ஒவ்வொரு தேர்வுலையுமே கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி சைடா இருக்கட்டும், ரெட்டு சைடா இருக்கும், இந்த வினா விடையில இருந்து ஒரு கேள்வி கண்டிப்பா வரும். இந்த இலக்கணத்தை புக்ல போய் படித்து வச்சுக்கோங்க. நைன்த்ல இருக்கு, நைன்த் ஆர் டென்த் புக்ல இருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வினா எதிர் வினாதல் விடை, உற்று உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, வினாவுக்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறுவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு வினாக்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறுவது என்னன்னா ஆப்ஷன் பி உற்றது உரைத்தல் விடை. வினாவுக்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்தது உற்றது உரைத்தல் விடை. அடுத்து இருபதாவது கேள்வி, உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி இனமொழி விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படின்னு நான் கதையை கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, கட்டுரை எழுத. அப்ப இனமொழி, அதுக்கு இணையான ஒரு விஷயத்த சொல்றாங்களா, அதான் இனமொழி விடைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி நேர்விடை. கடைக்கு போவாயா அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு போவேன் அப்படின்னு நேரா சொல்றது என்ன சொல்றாங்க, நேர் விடைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு டேஷ் எனப்படும். இதற்கு சரியான ஆப்ஷன் சி பொருள்கோள். செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, பொருள்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருள்கோள் எத்தனை வகைப்படும் அடுத்த கேள்வி இருக்கு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி எட்டு. இதோட என்ன பொருள்கோள் எட்டு வகைப்படும், இனாவும் எட்டு வகைப்படும். அது என்னென்னு பாருங்க. எட்டு வகை என்னென்னு பாருங்க. ஆற்று நீர் பொருட்கோள், மொழிமாற்று பொருட்கோள், நிரல் நிறை பொருட்கோள், விற்பூட்டு பொருட்கோள், தாப்பிசை பொருட்கோள், அலைமறி பொருட்கோள், கொண்டு கூட்டு பொருட்கோள், அடிமாற்று அடிமறி மாற்று பொருட்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டு வகை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இருபத்தி நாலாவது கேள்வி, ஒரு செய்யுளில் சொற்கள்கள் முறை பிறழாமல் நிரல் நிறையாக அமைவது டேஷ்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ நிரல் நிறை பொருட்கள். ஒரு செய்யுள் சொற்கள் முறை பிறழாமல் நிரல் நிறையாக அமைவது என்ன, நிரல் நிறை பொருட்கோள். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ஒரு செய்யுள் பல அடிகளில் சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடு ஒன்று கூட்டி பொருள் கொள்வது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி கொண்டு கூட்டு பொருட்கள். ஒரு செய்யுளில் பல அடிகளில் சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடு ஒன்று கூட்டு கொள்வது கொண்டு கூட்டு பொருட்கோள். அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, செய்யுளில் எழுவாய்களை வரிசைப்படுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை எதிர் எதிராக கொண்டு பொருள் கொள்ளுதல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி எதிர் நிரல் நிறை பொருட்கள். செய்யுளில் எழுவாய்களை வரிசைப்படுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை எதிர் எதிராக கொண்டு பொருள் கொள்ளுதல் எதிர் நிறை பொருட்கோள். அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்றதோட குறள்ல என்ன பொருள்கோள் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி முறை நிரல் நிறை பொருள்கோள்.
அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, அருணாவிற்காக ஓடினான் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. க வருது, அப்ப வேற்றுமை தொடர். அருணாவிற்காக ஓடினான் அப்படின்றது என்ன? வேற்றுமை தொடர். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஓடினான் அப்படின்றதோட இதுல வேர் சொல்ல கண்டுபிடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஓடு. ஓடினான் அப்படின்ற வேர் சொல்லுன்னா ஓடு, வேர் சொல்ல வந்து அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து முப்பதாவது கேள்வி, இந்த வீடியோட கரை கடைசி கேள்வி, தீசஸ் அப்படின்றதோட தமிழாக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஆய்வேடு. இதோட இந்த வீடியோல முப்பது கேள்வி பார்த்தா முப்பது கேள்வி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சாங்க. கமெண்ட் பாக்ஸ் எஸ் அப்படின்ற கமெண்ட் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க. பிடிஎஃப் வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பர் கரெக்டாக மெசேஜ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.